கதிராமங்கலம் நிலத்தடி நீரின் ஆய்வறிக்கையை கொண்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கதிராமங்கலத்தில் உள்ள நிலத்தடி நீரை ஆய்வுக்காக அனுப்பி ஆய்வின் முடிவில் கிடைக்கப்பெற்ற ஆய்வறிக்கையை வெளியிட்டார். அதில் ஹைட்ரஜன் அயன் அளவு 6க்கும் குறைவாக இருப்பதால் இந்த தண்ணீர் அமிலம் நிறைந்தது என குறிப்பிட்டார். இந்த ஆய்வறிக்கையை முறையாக நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று வழக்கு தொடருவோம் என்றும் சீமான் தெரிவித்தார்.
ஒரு சாதாரண குடிநீர் வந்து 5 ஹார்சன் இருக்கணும்னா இது 8 ஹார்சனுக்கு வந்துருச்சு. சாதாரண நீரினுடைய இது திடப்பொருள் அளவு வந்து இது 500 தான் இருக்கணும். ஆனால் கதிராமங்கலத்தில் வந்து இது 1445 மில்லிகிராம் வந்து அடர் இது வந்துருச்சு திடப்பொருள் அளவு. அப்போ இதை வந்து பயன்படுத்தவே முடியாது. இப்போ இந்த அதிகாரிகள் எல்லாம் ஒரு பாதிப்பும் இல்லை ஒரு பாதிப்பும் இல்லைன்னு சொன்னது எவ்வளோ பெரிய பொய்ன்னு பாருங்கள். எதிர்த்து போராடுகிற மக்களை எங்கள் வாழ்விடத்தை எங்கள் வாழ்வாதாரத்தை தற்காத்துக் கொள்வதற்கு பாதுகாத்துக் கொள்ளுகிற போராட்டத்தை முன்னெடுக்கும் போதெல்லாம் சமூக விரோதிகள், நக்சல்கள், தேச துரோகிகள் இப்படியெல்லாம் பழி சுமத்தி இது பண்ணுவது மேலும் மேலும் வேதனையும் கோபத்தையும் ஏற்படுத்துது.